வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை பதவியிலிருந்து அகற்றிய இளைஞர் இயக்கத்தின் ஒரு முக்கிய தலைவரின் மறைவைத் தொடர்ந்து அந்நாட்டில் வன்முறை வெடித்துள்ளது. ஷெரீப் உஸ்மான் ஹாதி கடந்த வாரம் டாக்காவில் உள்ள ஒரு மசூதியிலிருந்து வெளியேறியபோது முகமூடி அணிந்த நபர்களால் சுடப்பட்டார். அவர் சிங்கப்பூரில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் வியாழக்கிழமையன்று டிசம்பர் 18 சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். வங்கதேசத்தில் 2024ஆம் ஆண்டு நடந்த போராட்டங்களுக்கு பிறகு முதல் முறையாக தேர்தல் நடத்தப்படும் தேதியை அதிகாரிகள் அறிவித்திருந்த நிலையில் அதற்கு ஒரு நாளுக்குப் பிறகு இந்த துப்பாக்கிச் சூடு நடந்தது. இந்த தேர்தலில் ஹாதி ஒரு சுயேச்சை வேட்பாளராக போட்டியிட திட்டமிட்டிருந்தார். வியாழக்கிழமை அவரது மரணம் குறித்த செய்தி வெளியான போது அவரது ஆதரவாளர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் வங்கதேச தலைநகரில் உள்ள ஒரு சதுக்கத்தில் போராடுவதற்காக திரண்டனர். பின்னர் போராட்டக்காரர்கள் வங்கதேசத்தின் முக்கிய நாளிதழ்களான தி டெய்லி ஸ்டார், புரோதோம் ஆலோ ஆகியவற்றின் அலுவலகங்களை சேதப்படுத்தினர். இதில் ஒரு கட்டடத்திற்கு தீ வைக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு பாதுகாப்பு படைகள் அனுப்பப்பட்டன. அதே சமயம் கட்டடத்திற்குள் சிக்கியிருந்த செய்தியாளர்களை தீயணைப்பு வீரர்கள் மீட்டனர். 32 வயதான ஹாதி இன்குலாப் மஞ்சா என்ற மாணவர் போராட்டக் குழுவின் மூத்த தலைவராகவும் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவிற்கு அடைக்கலம் அளித்துள்ள அண்டை நாடான இந்தியாவை வெளிப்படையாக விமர்சிப்பவராகவும் இருந்தார். வங்கதேச அரசியல் கட்சிகள் அவரது மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ளன. குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டுமென இடைக்கால அரசாங்கத்தை அவை வலியுறுத்தியுள்ளன. வங்கதேசத்தின் இடைக்கால அரசாங்கத்திற்கு தலைமை தாங்கும் முகமது யூனுஸ், ஹாதியின் மரணம் தேசத்திற்கு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு என்று விவரித்தார். அவர் வியாழக்கிழமை அன்று ஆற்றிய ஒரு தொலைக்காட்சி உரையில், பயம், பயங்கரவாதம் அல்லது இரத்தக்களரி மூலம் நாட்டின் ஜனநாயகத்தை நோக்கிய பயணத்தை நிறுத்த முடியாது என்று கூறினார். சனிக்கிழமை டிசம்பர் 20 தேசிய துக்க தினமாக அனுசரிக்கப்படும் என இடைக்கால அரசாங்கம் அறிவித்தது.